வீட்டிலே நான் என் அம்மாவிடமும் அப்பாவிடமும் உருது பேசுவேன். என்னை இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டிய மொழி என் தாயின் மணிவயிறு எனக்கு தந்த தமிழ் மொழி. என்னுடைய அப்பா என்னிடத்தில் எப்பொழுதும் சொல்லுவார், யாருக்கேனும் பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறாய் என்று சொன்னால் மனம் திறந்து சொல், யாருக்கு அந்த பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறாள் என்பதில் கவனம் இருக்கட்டும் என்று சொல்லி எனக்கு ஒரு மந்திரத்தை மந்திர சொல்லை எனக்கு சொல்லித் தந்தார். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்பமை ஐயா அவர்களுக்கு, தளபதி அவர்களுக்கு என் தந்தை சொல்லித் தந்த அந்த மந்திர சொல்லை வாழ்த்தாக சொல்லுகிறேன். ஜியோ ஹசாரோ சால், ஜியோ ஹசாரோ சால் ஹர் தின் கே ஹோ தின் பச்சாஸ் ஹசார். என்ன அர்த்தம் தெரியுமா? நீ இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்க, இந்த ஆயிரம் ஆண்டுகளின் ஒவ்வொரு நாளும் ஐம்பதாயிரம் ஆண்டுகள் ஆகுக என்று சொல்லுகின்ற அந்த மனம் திறந்த வாழ்த்தை நான் முதலமைச்சர் அவர்களுக்கும் செலுத்திக் கொள்கிறேன்.